அப்பா ஏண்டா வாங்கிட்டு வந்தானே திட்டுறாரு யாரு யார்கிட்ட கேக்கட்டும் கேங்க இங்கடா என்ன சொல்லு என்னங்க இப்பதான் நம்ம புள்ளை நம்ம பேட கேக்க ஆரம்பிச்சிருக்கா அதுக்குள்ள ஏன்டா வாங்கிட்டு வந்தே திட்டுறீங்காமல ஆளே என்ன வாங்கிட்டு வந்தானோ தெரியாம இருட்டுல மல்ல மேல கட்டிட்டு தண்ணி வச்சு வாயை பொப்பிக்க வாயை வச்சீங்க நீ என்ன வாங்கிட்டு வாங்கி வந்த சாமி நான் முட்டை வாங்கி வந்தம்மா பாத்தியா புள்ள பொலம்புக்கு முட்டை வாங்கிட்டு வந்திருக்கான் அவன பேர்லயே பேசாம அப்படியே ஏத்திட்டு இருக்கியே